கண்டித்து உணர்த்துகிறவர். என்னது? யோவான் பதினாறு எட்டு பதினொன்றுலாம் போட்டுருக்கு. என்னது? அவர் கண்டித்து உணர்த்துகிறவர். அப்படித்தானே உணர்த்துவார். நீ செய்து ரொம்ப தப்பு, இப்படிலாம் செய்யக்கூடாது, இதனால் உனக்கு என்னது பாதகமான காரியங்கள் நிறையா நடக்கும், அப்படித்தானே, உனக்கு நோய் வரும் அல்லது உனக்கு பிரச்சனைகள் வரும்னு சொல்லி கண்டித்து என்ன செய்வார்? அவர் உணர்த்துவார். அடுத்து பாருங்க, சத்தியத்திலே நடத்த உண்மையான காரியங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வார்? சத்தியத்திலே அவர் நம்ம என்ன செய்வார்? நடத்துவார். யோவான் ஆறு பதிமூணுல போட்டுருக்கு பாருங்க. அடுத்தது வருங்காலத்தை என்ன செய்கிறாரு? அறிவிக்கிறவர். யோவான் பதினாறு பதிமூணுல போட்டுருக்கு, வருங்காலத்தை என்ன செய்கிறாராம்? அறிவிக்கிறாராம். பவுல் அப்போஸ்தலன் சொல்வார், அப்படியே கடை அந்த அப்போஸ்தலர் கடைசி அதிகாரத்தில் சொல் பேசும்போது சொல்வார், நாங்கள் வந்து அந்த படகு க கப்பலில் வருவாங்க, பெரிய காற்று என்ன செய்யும் வரும், கப்ப அந்த கப்பலை ரொம்ப தள்ளி பாறைகளை கொண்டு மோதுற மாதிரி என்ன செய்யும் வரும். அப்படி இருக்கும்போது இவர் சொல்வார், அந்த மாலுமி சொல்வார், நாங்கள் எவ்வளவோ பார்த்தோம் முடியல, நீ கட்டாயம் என்ன செய்யும் பாறையில் போய் மோதி கப்பல் உடஞ்சிரும்னு சொல்வார். அப்போ சொல்வார், நம்ம இங்கேருந்து புறப்படாமல் இருக்க வேண்டியது, அப்படிதானே இருக்க வேண்டியது, நம்ம புறப்பட்டு வந்துட்டோம், ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார் அப்படின்னு சொல்வார். அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய அநேக காரியங்கள், குடும்ப காரியத்தினாலும் சரி, சமுதாய காரியங்கள்னாலும் சரி, அநேக காரியங்கள் நமக்கு என்ன செய்வார், உனக்கு நமக்கு தெரியும், இது நமக்கு தெரியும். அது எப்படி ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த போன போன மாதத்தில் ஒரு நாங்கள் போகிற சபையில் வந்து ஒரு உபவாச கூட்டம், அதுக்கு ஒரு முதல்ல இருந்து ஒரு சகோதரர் ஒருத்தர் வந்திருந்தார். அப்போது வ வந்து வருவார், நம்ம போவோம். எனக்கு கீபோர்டு போடுறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க, சரின்னு சொல்லி போவோம். இங்கே எனக்கு இங்கெல்லாம் சிலர் இவங்க என் பிள்ளைங்க பேர பிள்ளைங்கெல்லாம் போ புறப்படக்கூடாது, நான் நீ வரல நான் வரல சனிக்கிழமைன்றதுனால அப்படி சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கு உள்ளத்தில் ஒரு நாள் இவங்க தான் அன்றைக்கி பாட்டு படிக்க போகிறாங்க, இவங்க தான் அன்றைக்கி பாட்டு படிக்க போகிறாங்கன்னே வந்துகிட்டே என்ன செய்து இருக்குது. ஆனாலும் நான் சொல்லலை, சொன்னால் அவர் என்னமோ நினச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலை. அங்கே போனால் சர்ச்சுக்குள்ளே போன பிறகு பாட்டு படிங்கன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க பாருங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆண்டவர் பரிசுத்தாவியானவர் எவ்வளோ தூரம் நம்மளை உணர்த்தக்கூடியவராக இருக்கிறார். அதே மாதிரி சில காரியங்கள் அப்படியே நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது சரி அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் அப்படியே என்ன செய்யும் நமக்கு தெரியும். சில காரியங்களை வச்சு மனசுலேயே வச்சு என்ன செய்யும் யோசித்து கொண்டே மரியாதை போல யோசித்து கொண்டே என்ன செய்யும் இருதயத்தில் வைத்து சிந்தனை பண்ணினாள். யார் செய் யார் சொன்னால் பரிசுத்தாவியானவர் ஏவுறனால தான் அவளுக்கு என்ன செய்ய தெரிஞ்சிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் பரிசுத்தாவியானவர் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அந்த அனுபவங்கள் உங்களுக்குள்ள வரும் பொழுது இயல்பாகவே உங்களுக்கு தெரியும், இது பரிசுத்தாவியானவர் பேசுகிறான், இது சாத்தான் பேசுகிறாங்கிறது நமக்கு நல்லாவே என்ன செய்யும் தெரியும். ஆகையினால தான் பரிசுத்தாவியானவர் பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். போதனைகளை நிறைவேற்றி நினைவூட்டுகிறவர் அவர். என்ன செய்வார்? நினைவூட்டு, இந்த நேரத்தில் இதை சொன்னோம், இந்த நேரத்தில் இதை சொன்னோம்னு சொல்லி ஆண்ட அதை நினைவூட்டுவார். நல்ல வசனங்களை அந்தந்த நேரம் என்ன செய்வார்? நினைவூட்டுவார். பாடல்களை நினைவூட்டுவார். நான் சொன்னேன்ல, போன மாதம் சொன்னேன்ல, அப்படிதானே? சட்டி போஞ்சிச்சின்னு சொல்லி சட்டி போகும்போது இங்கே பாட்டு என்ன வந்துட்டு இருக்கு எனக்கு? உன்னை காக்கிறவர் உறங்கார். அப்போ அப்போ நமக்கு தெரியுது என்னவோ நடக்க போகுது, என்னவோ நடக்க போகுதுன்னு சொல்லி என்ன செய்யுது தெரியுது. அது ஆட்டோமேட்டிக்காகவே ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்? உணர்த்திடுவார். பாருங்க, ஆகையினால பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கிறது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு காரியம். அலட்சியமாக நினைச்சக்கூடாது. இருக்கா வரங்களை பொழிந்தளிக்கிறார். வரங்களை என்ன செய்கிறாரு? பரிசுத்தாவியானவர் நம்மிடத்துல இருந்தாரு, என்ன செய்கிறாரு? பொழிந்தல். எல்லாருக்கும் கேட்குறவங்களுக்கெல்லாம் யார் ஜெபம் பண்ணணும்னு வந்தாச்சுன்னா சரி, அப்படிதான். அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் அதிலிருந்து விடுதலை என்ன செய்கிறாரு? கொடுக்குறாரு. பரிசுத்தாவின் அபிஷேகம் இருந்தால் மட்டும்தான் அது என்ன செய்யும்? நடக்கும். சும்மா போயெல்லாம் எல்லார் கையிலையும் தலை வச்சு ஜெபம் பண்ணிக்க முடியாது. தூக்கி தூரம் என்ன செய்யுது? தப்புன்னு என்ன செய்கிறோம்? எரிஞ்சிடும். பிசாசுக்கெல்லாம் க கை வச்சாச்சுன்னா சரிதான். பிசாசு சமயத்தில் எட்டிட்டு என்ன செய்கிறோம்? அடிச்சிடும். அப்படி அடி வாங்கின ஆட்கள்லாம் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க? இருக்கிறாங்க. ஆகையினால பரிசுத்தாவியானவர் இருந்தாருன்னு சொன்னால் நம்ம என்ன செய் எல்லா விதமான வரங்களையும் நம்ம என்ன செய்யலாம்? பெற்றுக்கொள்ளலாம். எல்லா தாளந்துகளும் நல்லா பாடுறவங்களும் நல்லா பா பாடுறவங்களும் சரி, உபதேசம் சொல்கிறவங்களும் சரி, ஆண்டவர்களாக மற்றவங்களை வழி நடத்துறதும் கூட ஒரு வரம் தான். அப்படிதானே? ஒரு கிஃப்ட்டு. ஆகையினால அதை நம்ம நமக்கு தர்றது யார் தான் தர்றாரு? பரிசுத்தாவியானவர் என்ன செய்கிறார்? தர்றார். அது மட்டும் இல்லாமல் ஆவியுடனே சாட்சி கொடுக்கிறவர் பரிசுத்தாவியானவர் நமக்காக என்ன செய்கிறாரு? சாட்சி கொடுக்கிறவர். அப்படிதானே? சரி, நம்ம நம்ம பற்றி சாத்தான் போய் சொல்வான். நம்ம இறந்த பிறகு இப்போ பரலோகத்தில் போய் நின்னோன்னா சொல்ல சாத்தான் சொல்லுவான், என் பிள்ளை தான் அவன் இந்தந்த தப்பெல்லாம் செய்தான், இதெல்லாம் பண்ணான், உனக்கு தெரியாமல் செய் செய்யணும் செய்தா, எனக்கு தெரியும்னு சொல்வான். அப்போ பரிசுத்தாவியானவர் நமக்காக என்ன செய்வார்? பரிந்து பேசுவார். ஒரு காலத்தில் செய்தாங்க, இப்போ கிடையாது, இப்போ நல்லா ஆண்டவருக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லி நமக்காக என்ன செய்வார்? பரிந்து பேசுவார்.